ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome our channel Sivadivya vlog. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோனா ஈவினிங் ரொட்டீன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிட்டு எங்களோட ஈவினிங் ரொட்டீன் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மணி நாலாக போகுது. வாங்க நம்ம ஃபஸ்ட்டு போய் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துடலாம். மூஞ்சியை கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா போ. ஈவினிங் டைம் ஆச்சுன்னாலே ஏதாவது ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்ணுன்னு தோணும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதும் எனக்கு அப்படி தான் தோணும். ஆனால் அப்போல்லாம் ஸ்நாக்ஸ் யார் செஞ்சு தந்தா அந்த மாதிரியெல்லாம் யாரும் செஞ்சு தர மாட்டாங்க. கடையில் போய் நம்ம வாங்கி ஏதாவது சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். வீட்டில் அம்மாலாம் அப்போல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. அப்போல்லாம் எனக்கு செஞ்சு தந்ததே இல்லை. இவங்களுக்கு வந்து இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நான் எப்போவுமே செஞ்சு கொடுத்துருவேன். ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பேன். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுனாலும் சாப்பாடே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான். இல்லை பணியாரம் அந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுப்பேன். வந்துட்டு இனிப்பு அவல் வந்து செய்வேன். அது வந்து அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கலாம். ஏன் நான் வந்து அவளை கூப்பிட்டு வந்துட்டு செய்கிறேன்னா, இப்போ தம்பி வந்து அஞ்சு மணிக்கு தான் வருவான். இப்போ இவ வந்து நேரத்துலேயே வந்துடுவாளா, ஸ்நாக்ஸுக்கு வந்து அடிதடியாக இருக்கும். ஆல்ரெடி வந்து இவ சாப்பிட்ருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அதனால செஞ் இவளை கூட்டிகிட்டு வந்துட்டு செஞ்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். தம்பியும் வந்துடுவான், ரெண்டு பேருக்குமே ஒட்டுக்கா கொடுத்துர்லாம். ரெண்டு பேருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணிடுவோமா? இனிப்பு அவல் வந்து நான் எப்படி செய்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். இது இந்த மாதிரி உங்களுக்கு சாப்பிட பிடிக்குமான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஈவினிங் டைம் வந்து நிறையா சாப்பிட முடியாது, கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. அப்போ தான் ஒரு ஏழரை மணி அப்படிங்கும்போது டிஃபன் சாப்பிட்றதுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா இப்போது ஏதாவது ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டு வந்து சாப்பாடே வேண்டான்னு அழுவாங்க. அதனால் நைட்டில் வந்துட்டு அப்புறம் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு பசி எடுத்துருவோம். சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பழம் ஏதாவது சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறமா பசி எடுக்குது அப்படின்னு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு பசிக்குது அப்படிம்பாங்க. அதனால் அளவாக வந்து லிமிட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு ஏதாவது குடிக்க கொடுத்தோன்னா போதும், அதுவே அவங்களுக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவல் ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் இருந்தாலே வந்து ஊறிடும். அதை வந்து ரொம்ப ஊற வச்சிட்டோம் அப்படின்னா குழஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, அவல் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் அலாசி அப்படியே நம்ம வச்சிட்டோம்னா போதும், அவ்வளோதான்.
தேங்காய் வந்து துருவி போடுறதுன்னா துருவி போட்டிருக்கலாம். நான் வந்து அப்படியே மிக்சியில் பொறப்பொறப்பாக ஒரு அடி அடிச்சுக்கிறேன். இப்படி வந்து தேங்காய் துருவியும் போடலாம், பொறப்பொறப்பாக அரைச்சாலும் நல்லா தான் இருக்கும்.
ஊற வைக்காமலேவா?
சும்மா நாட்டு சக்கரை அவலில் போட்டு இருந்தாலும் ரெண்டு நிமிஷம் ஊறினா தானே நல்லாயிருக்கும்.
ஊற வைக்காமமா?
அப்படியே எப்படி நல்லாயிருக்கும்.
இன்னும் மென்னுட்டு இருக்கிறோமா தேங்காய்.
இப்போ வந்து நான் ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன்.
ஏலக்காய்.
அந்த பொட்டுக்கடலை சும்மா ஒரே ஒரு கை மட்டும் எடுத்து ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு ரொம்ப சுற்றிடக்கூடாது, ஒரே சுத்து ஒரே சுத்து சுற்றினோம்னாலே போதும். அவ்வளோதான் அவ்வளோதான். ஒரே சுத்துக்கே பாருங்க. இதில் வந்து பொட்டுக்கடலை தட்டி போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தட்டி தட்டியுமே போடுவாங்க. வெறும் பொட்டுக்கடலை தெரிகிற மாதிரி, கடலை தெரிகிற மாதிரியே கலக்கி போடுவாங்க. கலக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் தான் எதுவுமே சாப்பிட பிடிக்கும். ரொம்ப குழஞ்செல்லாம் இருந்ததுன்னா எனக்கு சாப்பிட பிடிக்காது. எனக்கு இந்த உதிரி உதிரியாக இருக்கிறதா பிடிக்கும். இவங்களுக்குமே அப்படிதான். ரொம்ப ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரியோ இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா பிடிக்காது. இது வந்து ஒரு அஞ்சே நிமிஷம் ஊறுச்சு அப்படின்னா தான் இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப வெயிலாக இருக்குது, ரொம்ப நமக்கே தாங்க முடியாத மாதிரி இருக்குது. அதனால இவங்களுக்கு இன்னைக்கு வந்துட்டு எப்போவுமே ஏதாவது ஒரு ஜூஸ் குடிப்பாங்க. லெமன் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது குடிப்பாங்க. இன்றைக்கி வந்து கேரட் ஜூஸ் போட போகிறேன். ஏன்னா கேரட் தான் இருக்குது. இப்போவே இந்த வெயில் அடிக்குதே, இனி
மே மாசம் இப்படி வெயில் அடிக்கும்.
ஐயோ எப்படி அடிக்க போகுதுன்னு நினச்சாலே மனசெல்லாம் பதறுது.
ஆனா மே மாசம் ஆனாதான் மழை பெய்யுது.
மே மாதம் எங்கடி மழை பெஞ்சுது? அது ஜூன் ஆயிரும் மழை வர்றதுக்கு.
அந்த மே மாசம்
போதும் அதை வெய்யே, தண்ணியில் ஆடாத. சர்க்கரை சேர்த்திக்கலாம். இது வந்து காய்ச்சின பால் தான், கொஞ்சம் பால் சேர்த்திக்கலாம். இப்போ இதை அடிச்சுட்டு அப்புறம் தண்ணி விட்டு அடித்து ஜூஸியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மெல்லாம் குடிக்கிற மாதிரி இருந்தால் இப்படியே வந்துட்டு குடிச்சுக்கலாம். சத்தியமாக இவங்க வந்து அந்த இதெல்லாம் குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து வடிகட்டி கொடுத்தா மட்டும்தான் குடிப்பாங்க. இப்போ வடிகட்டிட்டோமா. இப்போ இந்த இது சக்கை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் இதை வந்து நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். காய வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுறதுனாலும் நீங்கள் வந்துட்டு தயிர் பால் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை இதை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து எடுத்து வைக்கிறது தான் நமக்கு வந்து பெஸ்ட்டு. ஸோ எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஈவினிங் டைம் வந்து டீ காஃபி வந்து நாங்கள் எப்போவுமே குடிக்கிறது இல்லை. ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய். கொஞ்சம் நிறைய படு.
சாப்பிடு. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே நான் மீட் பண்ணுறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.